பொதுவா தமிழகங்கிறது பெரியார் பூமின்னு சொல்லி, பெரியார் மண் இந்த மாதிரி சொல்லி திராவிட கட்சிகளை வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த இடத்துல வந்து நீங்க ஒரு சமூகத்துக்கான ஒரு அமைப்பா கட்டமைச்சு பண்றது சரி நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நான் என்னை பொறுத்தவரையில் நான் பிறந்த சமூகத்திற்காக நான் வேலை செய்யதை பெருமையாக நினைக்கிறேன்.
ம்.
இதை என்ன சொல்கிறது, கிராமத்துக்குள்ள அரசாங்கத்தினுடைய வேலைகள்லாம் கிராமம் வரைக்கும் போகுமானா போகாது. தேர்தல் நேரத்தில் தான் அரசியல்வாதிகள் குக்கிராமம் வரைக்கும் போவாங்க. அது சில கிராமங்களுக்கு போக மாட்டாங்க. அது முத்தரையர் சமூகம் பெரும்பான்மையாக இருக்க கிராமத்துக்கெல்லாம் போகவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஓட்டு போட்டுருவாங்க, திமுக போடுவாங்க, இல்லைன்னா அதிமுக போடுவாங்க.
ஆமா.
ஃபஸ்ட்டு சாய்ஸ் அதிமுக. அவங்க சரியில்லைன்னா அடுத்தது அடுத்தது திமுக அப்படி போவாங்க.
திமுக.
நாம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் குடிசை வீடு இருக்கோ, ஓலை குடிசை எங்கெல்லாம் இருக்கோ, புதுக்கோட்டை மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தில் அந்த குடிசை வீடு, ஓட்டு வீடு எல்லாமே முத்தரையர் வீடு தான்.
ம். ம்.